நீங்க போயிட்டு வாங்க மாமா.
யார்கிட்ட பேச போற? உங்க மாமாட்ட பேசுறியா?
சாச்சா மாமா இல்ல அண்ணேங்க. மாமா மாமான்னு இருக்கீங்க, அந்த பையனை போயிட்டு. சரி அண்ணே, என்னண்ணே விடிஞ்சிருச்சா? விடிஞ்சாலே உங்களுக்கு தான் அருணாக்கர்லாம் புரு புருங்குமே.
எப்பா
வா, எதுவும் வரல போல. ரெஸ்ட் எடுக்கணும், 2 நிமிஷம் ரெஸ்ட் எடு.
கிளம்பிட்டாரு.
நீங்களே இருந்தா பேச வர மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. சரி, இந்த மாதிரி நாங்களாம் இந்த மாதிரி அதுக்கு போயிட்டேன்.
நாங்களாம்
இந்த மாதிரி ஒரே ஒரு ஒன்று சொல்லலான்னு வந்தேங்க.
என்னம்மா சொல்ல போற சொல்லு.
என் சொந்த கதை, சோக கதை, பந்த கதை, பாச கதை, அந்த கதை, அறாத கதை,
உன் சொந்த கதை சொல்ல கதை. என்ன கதை? அங்க மொத்தம் எந்த கதை தான் சொல்ல போற?
எல்லா கதையும் சொல்லலான்னு வந்தேன். அந்த கதையை எங்க கேக்குறீங்க?
சரி விடு, கேட்கல இருந்துச்சு போட்டா.
சொல்றதுக்கு தானே வந்திருக்கேன், சொல்லணும்.
சொல்லுமா சொல்லுமா, நல்லா சொல்லு.
அந்த கதையை எங்க கேக்குறீங்க?
பேசு
எனக்கும் கல்யாணம் ஒண்ணு ஆணுச்சு.
பேசு.
எல்லாருமே பண்ணாங்க கல்யாணம் தான், எல்லாருமே பண்ணி பிடிச்சி ஜோடி ஜோடியா போனாங்க.
என்ன அது? சரி
சரி இது நல்லா இருக்கும் போல, எல்லாரும் பண்றாங்களேன்னு நானும் பண்ணேன் கல்யாணத்தை.
சரி. என்னத்த?
பார்த்தா இவ்வளவு மோசமா இருக்கு.
ஏமா
சி, ஏன் பண்ணோம்னு இருக்குங்க.
ஏன் ரொம்ப வெறுத்துட்டியோ?
ஆமா, எல்லாரும் பண்றாங்க, நானும் பண்ணிவிட்டேன். இப்பதான் யோசிக்கிறேன், எல்லாரும் பண்ணாங்க நம்ம பண்ணக்கூடாது.
எல்லாரும் பண்றான்னு பண்ணிட்டு நீயும் பண்ணிவிட்டியா? இல்ல அதையும் பண்ணிட்டியா? என்ன பண்ணலையா?
பண்ணிட்டேன், கல்யாணம் பண்ணிட்டேன். அததான் யோசிக்கிறேன், ஏன் கல்யாணம் பண்ணேன்னு.
ஏமா
அட போங்க, வாழ்க்கையே வெறுப்பா இருக்கும்.
என்ன வாழ்க்கை சாதிச்சுட்டா உனக்கு வாழ்க்கை வெறுப்பா இருக்கு?
என் புருஷனுக்கு ஒண்ணுமே இல்லைங்க, பாசம் நேசம் அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
என்ன அது இல்ல? எதுவுமே இல்லைன்னா ஒரு அரை கிலோ கடையில வாங்கி கொடு.
ஏன் நீங்க தான் இருங்களே, உங்கள்கிட்டயே இல்லை எப்படி நீங்க கொடுப்பீங்க? இந்த மாதிரி என் புருஷனுக்கு ஒண்ணுமே இல்லைங்க.
அவருக்கு அவருக்கு தெரிஞ்சு போச்சு, சிரிக்கிறார் ஒரு வயசுக்காரரு.
அண்ணே நீங்க தரீங்களா?
ஏய், அவர் யாருன்னு தெரியுமா நமக்கு?
யாரு தெரியுமா?
நம்மளை யாருன்னு தெரியும் அவருக்கு.
தெரியுமா? ஐயோ தெரிஞ்சு போச்சா?
இதுவும் தெரிஞ்சிருச்சா?
சரி இருக்கட்டும். இந்த மாதிரி என் புருஷனுக்கு எதுவுமே இல்லைங்க.
எதுவுமே
நானும் என்னென்னமோ பண்ணி தடவி தடவி தேடி பார்த்துட்டேன், இல்ல.
ஏய் எதுவுமே இல்லைன்னு தடவி தடவி தேடி பாத்தியா?
அத பாச நேசம் தான் சொல்றியா?
அதை போய் எவனாச்சும் தடவி பாப்பானா?
ஆமா, இப்ப தேடுறது இல்லையா?
அது அரை கிலோ வித்தாச்சு.
இந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க என் புருஷனுக்கு. நானும் என்னென்னமோ பண்ணி எப்படி எப்படியோ பார்த்துட்டேன்.
வேணா ராமர் என்ன வேணா செட் பண்ணி விடவா? வேணாமா?
அப்பா வேணும், அப்பா கூட போயிட்டு ஐயோ அத்தே எங்கே போறாரு பத்தியா?
அப்பாவா?
அப்ப வந்து எனக்கு வேற தாத்தா வேணும்.
அங்க அங்க போறாரு.
சரி இருக்கட்டும். இந்த மாதிரி என்னென்னமோ சொல்லி பார்த்துட்டேன், எப்படி எப்படியோ கேட்டு பார்த்துட்டேன்.
சரி
ஆனா என் புருஷன் திருந்துற மாதிரியே இல்லை.
அம்மா, குடும்ப சண்டை குடும்பத்தோட தான் இருக்கணும். இப்படி வந்து மைக் போட்டு சொல்லிட்டு இருப்பியா நீ?
யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க, மனசுக்குள்ளே இருக்கட்டும்.
சரி சரி,
இங்கே உள்ள யாருக்குமே தெரியக்கூடாது. நான் இங்கே வந்து சொல்றது
தெரியக்கூடாது. மைக்கு போட்டு ஊர் அறிய சொல்லிவிட்டு சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாது. இந்த மாதிரி என் புருஷனுக்கு ஒரு கெட்ட பழக்கம் ஒண்ணு இருக்குங்க.
என்ன பழக்கம் என்ன?
தண்ணி அடிக்கிற பழக்கம் இருக்கு.
உன் முகரையில ஊர்வலத்துல எந்த ஆம்பளமா தண்ணி அடிக்காம இருக்காங்க?
அட தண்ணி அடிச்சா பரவாயில்லையா, தண்ணி அடிச்சுட்டு வந்துட்டு சாப்பிட்டு தூங்கிவிட்டு எந்திரிச்சு போலாம். தாலி எப்ப பார்த்தாலும் தூங்குற மணியமெல்லாம் இருக்கிறாரு.
தூங்குன மணி மேல இருக்க
சரியான தூங்கு மூஞ்சியை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன்.
என்ன?
தூங்குனா என்ன பண்றது? காலம்லாம் பகலு ஃபுல்லா தூங்கிக்கிட்டே இருந்தா ராத்திரியில போய் முழிச்சுக்கிட்டு கிடக்குறாரு. ராத்திரியில முழிச்சுக்கிட்டு ராத்திரியில நம்ம தூங்குவோம்.
சரி.
இப்படி இருந்தா எப்படி வாழ்க்கை நடத்துறது?
ஓ, உன்னோட விஷயம் எனக்கு இப்பதான் புரியுது.
எந்திரிக்க மாட்டேங்குது, எந்திரிக்க மாட்டேங்க.
என்ன அது?
அடிச்சே போட்டாலும் எந்திரிக்க மாட்டேங்குது.
உனக்கு உனக்கு அந்த வார்த்தையில கத்து கொடுத்தது யாரு? எந்த இது இதெல்லாம் சொல்றீங்க?
எது இதெல்லாம் சொல்றேன்?
கரெக்டா சொல்றியம்மா எல்லா விஷயத்தையும்.
அதாங்க, எந்திரிக்கே பகல்ல எந்திரிக்கவே மாட்டாரு. ராத்திரியில எந்திரிச்சு எங்கிட்டாவது ஓடி போயிடுறாரு.
சரி.
அத்த ராத்திரியில எந்திரிச்சு என்ன பண்றது? நம்ம அப்ப தூங்கிக்கிட்டு தானே இருப்போம்.
ஆமா, அந்த நேரத்துல உன்னை தொந்தரவு பண்ணக்கூடாது.
ஆமா, இந்த மாதிரி ஒரே பெரிய மிஸ்ஸையா இருக்குங்க எனக்கு.
சரி விடு, அதுக்கு ஒரு நாள் வச்சிருவோம். அதுக்கு ஒரு நாள் வச்சிருவோம். ஆமா.
எடுத்துக்கிட்டு எரிஞ்சிருவேன். இந்த மாதிரி கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது எங்களுக்கு?
சரி, எத்தனை?
2-3 வருஷம் ஆகுது. ஆனா இன்ன வரைக்கும் ஒரு புழு பூச்சி கூட இல்லை எங்களுக்கு.
சரி. ம், புழு பூச்சிலன்னு வருத்தப்படாதத்தா.
எங்க மாமாட்ட சொல்ல போறேன், நீ வேணா பே. மாமா எனக்கு ஒரு புழு பூச்சி கூட இல்லை மாமா கல்யாணம் ஆகி இன்ன வரைக்கும்.
என்னம்மா புழு பூச்சி தானே வேணும்?
ஆமா.
வா போவோம், வா.
எங்க
நீ தானே புழு பூச்சி கேட்ட.
புதுக்கோட்டைக்கா?
ஆ,
புதுக்கோட்டைக்கு வந்தா சண்டை வருதே.
எதுக்கு சண்டை போடுற? யார் சண்டை போடுறா?
வரல புதுக்கோட்டைக்கு, நான் இங்கேயே இருந்துக்கிறேன், நான் வரமாட்டேன்.
ஆ, ஏன்? அதனால புதுக்கோட்டையில் காலண்டு போடணும் அடுத்த வருஷம்.
அடுத்த வருஷம் அங்கதான் போடணும்.
ம்,
போட்டுவிட்டாலும் ஒரு 6 வருஷம் போட்டே நீங்க ஒண்ணும் பண்ணல, அடுத்த வருஷம் போட்டு மட்டும் என்ன பண்ண போறீங்க?
ஏன் இது வேறயா?
ஏன் என்னை எல்லாரும் புதுக்கோட்டையிலே காலாண்டு போட சொல்றீங்க?
ஏம்மா
இத்தனை வருஷமா அங்கதான் இருந்தேன், யாரும் என்னை மதிக்கல. இப்போ வந்தோடனே எல்லாரும் என்னை அங்க காலாண்டு போட சொல்றீங்க, ஏன் அப்படி?
யார்? ஆமா. ஆ
ஆத்தாடி அந்த பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன் சாமியோ. சரி இருக்கட்டும், நான் வந்துட்டேன்ல, அடுத்து வர வேண்டிய வரணும்.
ஆ ஆ.
நான் வந்து என்னை என் புருஷன் போய் சொல்லிருங்க.